இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லையும் எழுதணும் அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா ஒரு ஒரு கலருக்குமே ஒரு ஒரு வைப்ரேஷன் உண்டு. ஃபினான்ஸுக்குன்னா ஸோ டுவெண்ட்டி ஒன் டேஸ்லேருந்து fifty one fifty four days வரைக்குமே வந்து நான் வந்து எழுத சொல்வேன். இப்போ சுவிட்ச் வேர்டில் ரொம்ப ஃபேமஸான நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது அப்படின்னா இம்மீடியட்டாக இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லுங்கள். ஒரு சேலஞ்ச் மாதிரி எடுத்துக்கலாமா? நெக்ஸ்ட் செவன் டேஸில் நீங்கள் நினைக்கிற விஷயம் ஏதாவது ஒரு விஷயத்த டெஸ்ட் பண்ணி பாருங்க. க்ரீன் கலர் பெண்ணால் மார்னிங் குளிச்ச உடனே எழுதுங்க. ஒரு விஷயத்த ஸோ யோசிச்சுட்டு என்ன யோசிக்க போறீங்க, என்ன உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ண போறீங்க, அந்த நம்பர் கிட்ட என்ன நடக்கணும்னு கேட்குறீங்கன்னு தெளிவாக முடிவு எடுத்துட்டு சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிற எந்த விஷயத்துலையுமே வந்து ஒரு டவுட் வரக்கூடாது. அதில் ஒரு point zero zero one percent வந்து நீங்கள் ஒரு டவுட் வச்சுட்டா கூட.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம கூட tarot card reader healer Rekha Thiagarajan அவர்கள் இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப சிறப்பாக இருக்கேம்மா.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில வந்து எல்லா நேயர்களுக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், தேடி தேடி பார்க்குற ஒரு விஷயம், இந்த angel numbers அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் பத்தி தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த நிகழ்ச்சி நம்ம பண்றதுக்கே வந்து யூனிவர்ஸோட ஒரு பிளெஸிங்ஸ் கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில இன்னைக்கு angel numbers என்னெல்லாம் இருக்கு, அதுல குறிப்பிட்டு இந்த லெவன் லெவன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பரை தொடர்ந்து நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இப்படி பார்த்தா அதுக்கு என்ன அர்த்தம், அந்த பார்க்குற டைம்ல நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணும்போது நமக்கு சக்சஸ் கிடைக்கும், முதல்ல ஏன் அந்த நம்பர் நம்ம ரிப்பீட்டா பார்க்குறோம், இந்த மாதிரி சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ இந்த ஏஞ்சல் நம்பரான லெவன் லெவன் பத்தி ஒரு விளக்கம் எங்களுக்காக கொடுங்க.
நிச்சயமா. ஸோ ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்லும் போதே ஒரு கூஸ் பம்ப்ஸ் வர மாதிரி இருக்கும் எப்பவுமே நம்மளுக்கு. ஏஞ்சல் அப்படிங்கிற என்ன? ப்ரொடெக்ஷன். நம்மளை எப்பவுமே ப்ரொடெக்ட் பண்றவங்க தான் ஏஞ்சல். இங்கிலீஷ்ல சொல்லும்போது அது ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் ரிலீஜனுக்கு சம்மந்தப்பட்ட வேர்ட் மாதிரி நம்மளுக்கு தோணுனாலும் நம்மளோட காவல் தெய்வங்கள் தான் ஏஞ்சல்ஸ். கரெக்டா? நம்ம இஷ்ட தெய்வம் நம்மளுக்கு ஒரு ஏஞ்சல். ஸோ இங்கிலீஷ்ல சொல்லும்போது அது வேணா டிஃப்ரெண்டா இருந்தாலே இல்லையா, இந்த வந்து நம்மளுக்கு ஒரு சைன்ஸ் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு பிடிச்ச தெய்வம், ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு இஷ்ட தெய்வம் வந்து முருகன். இப்போ நான் ஏதோ ஒரு விஷயம் செய்ய போறேன் அப்படின்னா முருகன் கிட்ட கேட்பேன், இது செஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கைடன்ஸ் கேட்ட உடனே நம்மளுக்கு ஏதாவது ஒரு சைன் கொடுப்பாங்க. அந்த சைன் தான் வந்து இந்த நம்பர்ஸ். இப்போ ரீசண்டாக தான் வந்து நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா இந்த angel numbers பார்க்குறாங்க. ஏன்னா ரிப்பீட்டடாக நிறைய பேர் இப்போ கார் நம்பர் பிளேட்ஸை இப்போ நிறைய பேர் இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸாகவே வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுவும் ஒன் ஆஃப் the reason அடிக்கடி பார்க்கறதுக்கு. பட் ஸ்பெசிஃபிக்காக சில பேர் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் அந்த லெவன் லெவனை வந்து அலாரமா வச்சுட்டு அந்த டைம்ல மேனிஃபெஸ்டேஷன் பண்றேன் அப்படின்னும் செய்வாங்க. இல்ல அந்த டைம்க்கு அட்லீஸ்ட் நான் அதை பார்க்கணும், நான் அந்த நம்பரை பார்த்தா எனக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னு அவங்க ஒரு ஸ்ட்ராங் ஒரு பிலீஃபோட இருக்காங்க. இது எல்லாமே connected to your subconscious mind. So நீங்க சப்கான்ஷியஸ் மைண்டு கிட்ட என்ன டைம்ல பேசணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? நீங்க நைட்லையும் பேசலாம், மார்னிங் பேசலாம், த்ரூ அவுட் the டே உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட்ல தான் நீங்க பேச போறீங்க.
ஓகே, இந்த பர்டிகுலர் இந்த லெவன் லெவன் நம்ம பார்க்கறதுக்கான ரீசன் என்ன மேம்?
ஓகே, லெவன் லெவன் அப்படின்னாவே வந்துட்டு ஏதோ ஒரு புது விஷயம் நடக்க போகுது உங்களுக்கு, ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நியூவா வரப்போகுது அப்படிங்கிறது தான் மெயின் அர்த்தம் அந்த லெவன் லெவனுக்கு. அந்த டைம்ல நீங்க ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு நீங்க ஒரு லெவன் லெவன் எதர்ச்சியா பாக்குறீங்க. நீங்க அன்எக்ஸ்பெக்டடா அந்த நம்பர் பார்க்கும்போது ஒரு ஒன் செகண்ட் பாஸ் எடுத்து நீங்க செஞ்சுட்டு இருக்க வேலையெல்லாம் நிறுத்திட்டு ஒரு ஒன் செகண்ட், அந்த ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஒன் செகண்டுக்கு முன்னாடி நான் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படிங்கிறத கவனமா யோசிச்சு அந்த விஷயத்த இமீடியட்டா யூனிவர்ஸ் கிட்ட thank you, எனக்கு ஆன கைடன்ஸ் இதுக்கு கொடுத்துருக்கீங்க, நன்றி அப்படின்னு சொல்லி உடனே வந்து கிரா கிராட்டிடியூடோட இருக்கணும்.
ஓகே, சோ அப்போ அந்த நினைச்ச விஷயம் நடக்க போகுது அப்படின்றது தான்.
நடந்துருச்சு அப்படின்னு சொல்லணும். நடந்துருச்சு, நடக்க போகுது அப்படின்னு சொல்லும் போதே, ஏன்னா வார்த்தையில் மாற்றம் வாழ்க்கையில் மாற்றம். ஸோ வார்த்தையில மாற்றம் வர ஆரம்பிச்சதுன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம சிந்தனையிலையும் மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். அப்ப அந்த என்ன நட யோசிச்சுட்டு இருந்தீங்களோ, இல்லை யாரையாவது பத்தி யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க, அது அது வந்து ஒரு இன்ட்யூஷன் மாதிரி கூட நீங்க வச்சுக்கலாம். ஏதோ ஒரு சொல்ல வராங்க, பிரபஞ்சம் உங்களுக்கு ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் அங்க வச்சிருக்கு, அதை யோசிச்சு அது என்னன்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த ஹிடன் இன்ஃபர்மேஷனை, அந்த பசில உங்களால சால்வ் பண்ண முடியும்.
ஓகே, அதே மாதிரி இந்த செவன் எயிட் சிக்ஸ் நம்பர் கூட ரொம்ப பவர்ஃபுல் ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நம்பர்ஸ் எல்லாம் நம்ம எப்படி மேம் நம்மளோட லைஃப்ல வந்து யூஸ் பண்றது?
எல்லாருக்குமே தெரியும் இந்த செவன் எயிட் சிக்ஸ் ஸ்பிரிச்சுவாலிட்டி ரிலேட்டடாக நம்ம அஸ்ட்ராலஜிக்கல் சைடு வந்து ஹை லெவலில் ஒரு இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்க அப்படின்னா செவன் அப்படிங்கிறது ஸ்பிரிச்சுவாலிட்டி, எயிட் அப்படிங்கிறது வந்து அபண்டன்ஸ், பிளஸ்ஸிங்ஸ், சக்சஸ், இது எல்லாமே நீங்கள் ரெசனேட் பண்ணலாம். சிக்ஸ் அப்படிங்கிறது அப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லவ், அதாவது எல்லார்கிட்டையும் அன்பா இருக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து அந்த நம்பர் கொடுக்கும். ஸோ இந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு சக்சஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி கைடன்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. செகண்ட் வந்து நீங்க என்ன விஷயம் நினைச்சீங்களோ அதுக்கான பிளஸ்ஸிங்ஸ் வரப்போகுது, உங்களுக்கு நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம் இந்த செவன் எயிட் சிக்ஸ். இந்த மாதிரி ரிப்பீட்டடா வேற வேற நம்பர்ஸ் கூட வரும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிளாக் வந்து நீங்க மொபைலில் செட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஒன் பார்ப்பீங்க, இல்லை டுவெண்ட்டி டுவெண்ட்டி, இந்த மாதிரி ரிப்பீட்டட் நம்பர்ஸ் வரும்போது கூட சேம் திங் தான், வேற எந்த டிஃப்ரென்ஸும் நீங்க வந்து ஏன் நான் இந்த நம்பரை பார்த்தேன் அப்படின்னு நீங்க ரொம்ப டீப் டைவ் பண்ணி அதை அனாலிசிஸ் பண்றதை விட்டுட்டு அந்த ஒன் செகண்டுக்கு முன்னாடி என்ன யோசிச்சுட்டு இருந்தேன், நான் இம்மீடியட்டா அதை மேனிஃபெஸ்ட் பண்றேன் அப்படின்னு அந்த தாட்டுக்கு போயிடுங்க.
ம் ம்
என்ன நம்பர் வந்தாலும் சரி.
ஓகே, ஸோ அதே மாதிரி இப்போ இந்த angel numbers நம்ம நிறைய நம்பர்ஸ் சொல்றோம் இல்லையா, கொடுக்குறோம் இல்லையா, இந்த நம்பர்ஸை நம்ம லைஃப்ல எப்படி இதை யூஸ் பண்ணணும் மேம்?
நிறைய பேருக்கு வந்து ஜென்ரல் ரீடிங் பண்றதே வந்து அவங்களுக்கு ரெசனேட் பண்ண முடியாது. அவங்க சுச்சுவேஷனுக்கு அவங்களோட அதை மேட்ச் பண்ண முடியாது. அப்போ இந்த ரீடிங் அவங்களுக்கு பர்சனலாக ரீடிங் பண்ணிட்டு அவங்க கேட்ட கொஷனுக்கு ரிலேட்டடாக ஒரு ஏஞ்சல் நம்பர் கொடுக்குறோம். அந்த ஏஞ்சல் நம்பரை அவங்க சாண்ட் பண்ணலாம், வாய் விட்டு சொல்லலாம் வந்து, அல்லது அதை வந்து அவங்க ஃபிஃப்டி ஃபோர் டைம்ஸ் டெய்லியும் மார்னிங் வந்து எழுதலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லையும் எழுதணும் அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா ஒரு ஒரு கலருக்குமே ஒரு ஒரு வைப்ரேஷன் உண்டு. ஃபினான்ஸுக்குன்னா ஒரு கலர் இருக்கு, லவ்வுக்குன்னா அப்படி இருக்கு.
என்ன கலர் மேம் யூஸ் பண்ணலாம்?
இப்போ கிரீன் கலர் வந்து நான் ஜென்ரலா எல்லா விஷயத்துக்குமே யூஸ் பண்ண சொல்வேன். எந்த ஏஞ்சல் நம்பர் நீங்க பார்த்தாலும் நீங்க எழுதணும், ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா கிரீன் கலர் யூஸ் பண்ணுங்க. இதுவே நான் லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன், என்னோட ஃபேமிலியில என் எனக்கும் என்னோட ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு நடுவில் வந்து ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும் அப்படின்னா இதே ஏஞ்சல் நம்பரை பிங்க் கலர்ல எழுதுங்க. ஸோ இந்த மாதிரி யூனிவர்சல் கலர்ஸ் இருக்கு. ஒரு ஒரு கலருக்கும் ஒரு ஒரு வைப்ரேஷன் இருக்கு. ஸோ நம்பர்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கு. அந்த நம்பருக்கான வைப்ரேஷனை நீங்க எப்படி இன்னும் இன்க்ரீஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த கலர்ஸை போட்டு இன்க்ரீஸ் பண்றீங்க.
ஸோ இது இல்லாம வந்து ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அப்படின்னு ஒரு சில நம்பர்ஸ் இருக்கு. இதுவுமே நம்ம லைஃப்ல வந்து நல்ல ஒரு மேஜிக்கான விஷயத்த கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் என்னெல்லாம் இருக்கு, இதை நம்ம எப்படி சேன் பண்ணணும் மேம்?
ஓகே, சுவிட்ச் வேர்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம கஸ்டமாக வந்து சுவிட்ச் வேர்ட் கூட நம்ம ஒரு ஒருத்தருக்கும் கொடுக்கலாம். இது எப்படின்னா அவங்க என்ன ப்ராப்ளத்துக்காக நம்ம கிட்ட வராங்க அப்படிங்கிறத ப்ரெடிக்ஷன் இல்லை அஸ்ட்ராலஜி அவங்களோட ஜாதகம் எல்லாம் பார்த்துட்டு இந்த சுவிட்ச் வேர்டை ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணுங்க, நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயம் நடக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது உண்டு நான். இல்லை அப்படின்னா ஃபிஃப்டி ஃபோர் டைம்ஸ் அப்படிங்கிறது காமனாக ஓகே அவங்களுக்கு ஒரு டியூரேஷன் இருக்கும் இல்லையா கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறதுக்கு. ஸோ டுவெண்ட்டி ஒன் டேஸ்லேருந்து fifty one fifty four days வரைக்குமே வந்து நான் வந்து எழுத சொல்வேன். இப்போ சுவிட்ச் வேர்டில் ரொம்ப ஃபேமஸான சுவிட்ச் வேர்ட், அதுவும் நான் பர்சனலாக யூஸ் பண்ணி எனக்கு சக்ஸஸை கொடுத்த சுவிட்ச் வேர்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா wolf magic begin now. So இந்த உல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படிங்கிறதுல மேஜிக் பிகின் நவ்னுங்கிறது எல்லாருக்குமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக புரியிற விஷயம்.
ம்.
உல்ஃப் எதுக்காக உல்ஃப், எவ்வளவோ அனிமல்ஸ் இருக்கு, ஏன் வந்து மித்த அனிமல் நேம்ஸ் இல்லாம ஏன் உல்ஃப் சொல்றோம் அப்படின்னா நம்மளுக்குள்ள இருக்க ஒரு வைல்ட்னஸ், உல்ஃப்னாவே வைல்டு. ஓகே, ஸோ அப்போ உள்ள நம்மளோட மனசுல ஆள் மனசுல வந்து அந்த வைல்ட்னஸை அவேக் பண்றோம். ஏதோ ஒரு காரியம் செய்யணும், ஒரு சக்சஸ்ஃபுல்லா நம்ம செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் இன்ட்யூஷன் பவர் நம்மளுக்கு கம்மியா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு அப்படின்னா இம்மீடியட்டா இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லுங்க, உல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்கா எங்க இருந்து தான் உங்களுக்கு வந்து கைடன்ஸ் வரும்னே உங்களால இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு மிராக்கிள்ஸா வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு கைடன்ஸ் கொடுப்பாங்க யூனிவர்ஸ். இது வந்து ட்ரைட் அண்ட் டெஸ்டட், நான் பர்சனலா எப்பவுமே யூஸ் பண்ற ஒரு சுவிட்ச் வேர்ட்.
ஓகே, இது ஒரு தடவை சொன்னா போதுமா மேம்?
எப்ப எவ்வளோ டைம் வேணா சொல்லலாம். ஏன்னா மனசுங்கிறது ஒரு எப்பவுமே எதையாவது ஒன்று யோசிச்சுட்டு தானே இருக்கும். ஸோ அந்த எமோஷன்ஸ்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னாவே நம்மளுக்கு தெளிவாக ஒரு முடிவு எடுக்க முடியும் எதுலையும். அப்போ இந்த வேர்டை, இந்த சுவிட்ச் வேர்டை எப்பவுமே சொல்லிட்டே இருக்கலாமே. நம்ம யார்கிட்டயாவது பேசும்போது கூட சொல்லலாம். இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது கூட நான் என்னோட சப்கான்ஷியஸ் மைண்ட்ல அதை சொல்லிட்டு தான் இருக்கேன்.
சூப்பர். ஸோ அதே மாதிரி வந்து ஒரு ஒரு குறியீடுகள் கூட வந்து நமக்கு சக்சஸை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ பொதுவா வந்து எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் அப்படிங்கிறது தான் இன்றைய காலகட்டத்துல. அதுக்கப்புறம் ஹெல்த், வெல்த் அப்படின்னு நம்ம சொல்லிட்டே போகலாம். இந்த பணத்தை நம்ம வந்து வசியப்படுத்தணும் இல்ல மேனிஃபெஸ்ட் பண்ணணும், எப்படி சொன்னாலும் பண தேவை. இதுக்கு ஏதாவது குறியீடுகள் இல்ல சுவிட்ச் வேர்டு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா மேம்?
குறியீடுகள் நீங்க சொன்னதுனால எனக்கு ரொம்பவே பிடிச்ச சிஜில் நான் சொல்றேன். சிஜில் அப்படிங்கிறது நான் என்னோட எல்லா கிளைண்ட்ஸுக்குமே நிச்சயமா கொடுக்கறது உண்டு. சிஜில் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு யூரோப்பியன் ஆர்ட் ஃபார்ம். இப்போ நம்ம ஊர்ல வந்துட்டு பிள்ளையார் சொல்லி போட்டு ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது ஒரு டைப் ஆஃப் சிஜில். அது அதுல ஒரு வைப்ரேஷன் இருக்கு. எந்த விஷயத்த செய்யறதுனாலும் ஒரு பிள்ளையார் சொல்லி போடும்போது அதுக்கு ஒரு வைப்ரேஷன் உண்டு. ஸோ அந்த மாதிரி கண்டுபிடிச்சது தான் இந்த சிஜில். இது யூரோப்பியன் ஸ்டைல்ல நம்ம என்ன ப்ராப்ளம்னு வராங்களோ அவங்களுக்கு அந்த சிஜிலை கொடுக்குறோம். இப்போ மணி அட்ராக்ஷனுக்கு ஒரு சிஜில் இருக்கு. ஸோ அந்த சிஜில்ல அது வந்து ஒரு கர்வ் மாதிரி, ஒரு லைன் மாதிரி, ஒரு லைன் வந்து ஹாஃபாக இருக்கும், ஒரு லைன் வந்து ஃபுல் லென்த் வேர்ட்டிக்கல்ல இருக்கும், ஹரிசான்டல்ல இருக்கும், அதுலேயே ஒரு கர்வ் இருக்கும், ஒரு டாட் இருக்கும். ஒரு ஒரு சிம்பிளுக்குமே அதில் வந்து மீனிங் இருக்கு. நிச்சயமா இந்த வீடியோவோட எண்டில் அந்த சிஜிலை எல்லாருமே யூஸ் பண்ணுங்க. உங்க வால்பேப்பரா வச்சுக்கோங்க. நிச்சயமா பணம் வரதை நீங்க நிச்சயமா உணர முடியும்.
ஓகே, இதை நம்ம வந்து போன்ல வால்பேப்பரா வச்சுட்டு அடிக்கடி பார்த்துட்டே இருந்தாலே போதும்.
அடிக்கடி பார்க்க ஆரம்பிங்க.
ஸோ நம்மளுடைய நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு பண வரவு இல்ல அவங்க மனசுல ஏதாவது ஒரு விஷயம் நினைக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இது நடக்கணும்னா இதற்கு ஏதாவது சுவிட்ச் வேர்ட்ஸ் இருக்கா மேம்?
ஓகே, இப்போ சிஜில் நான் வந்து சொல்லியிருக்கேன். இந்த வால்பேப்பரை வச்சுக்கோங்க. இப்போ அந்த வால்பேப்பரா வைக்கும்போது அதை பார்த்துட்டே இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் எனர்ஜியை பூஸ்ட் பண்ணலாமா, ஒரு சேலஞ்ச் மாதிரி எடுத்துக்கலாமா? நெக்ஸ்ட் செவன் டேஸ்ல நீங்க நினைக்கிற விஷயம் ஏதாவது ஒரு விஷயத்த டெஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த நம்பர் நிச்சயமா ஒர்க் அவுட் ஆகும். அகெயின் இதை நான் பர்சனலா யூஸ் பண்ணி சக்சஸ் பண்ற எல்லா விஷயத்துக்கும் இந்த நம்பர் தான் காரணம் அப்படின்னு நான் ஆணித்தனமா சொல்லுவேன். One nine seven five one இந்த நம்பரை என்னோட எல்லா கிளைண்ட்ஸுக்கும் நிச்சயமா இந்த நான் நம்பரை சொல்வேன். இந்த லெஃப்ட் ஹேண்ட் ரிஸ்ட்ல இந்த இடத்துல இந்த கை ரேகை வர்ற இடத்துல இப்படி இந்த இடத்துல இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே எழுது முடிங்க. One nine seven five one அப்படிங்கிற இந்த நம்பரை கிரீன் கலர் பெண்ணால மார்னிங் குளிச்ச உடனே எழுதுங்க. ஒரு விஷயத்த சொ யோசிச்சுட்டு என்ன யோசிக்க போறீங்க, என்ன உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ண போறீங்க, அந்த நம்பர் கிட்ட என்ன நடக்கணும்னு கேக்குறீங்கன்னு தெளிவா முடிவு எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கு எழுதுங்க. செவன்த் டே திரும்ப இந்த வீடியோல வந்து நீங்க கமெண்ட் போடணும்.
ஓகே, சோ என்ன நினைச்சாலும் அந்த விஷயம் வந்து நடக்கும்.
நிச்சயமா நடக்கும்.
ஓகே, இது யூனிவர்சலோட
மன உறுதியோட செய்யணும். அதாவது நடக்கும், நடந்து விட்டது நடக்கும்னு சொல்றதை விட நடந்து விட்டது, thank you. இதுதான் இந்த சீக்ரெட் வேர்டு. என்ன தெரியுங்களா? நிறைய பேர் சக்சஸ் பண்றதுக்கான முக்கியமான விஷயம், நான் திரும்பவும் வார்த்தை, நம்ம என்ன வார்த்தை யூஸ் பண்றோமோ அது நம்மளுக்கு வரும். நடந்து முடிஞ்சிடுச்சு, எந்த விதமான கொஸ்டின் மார்க்கும் இருக்கக்கூடாது, ஒரு டவுட்டே வரக்கூடாது. நம்ம சக்சஸ் பண்ணணும்னு நினைக்கிற எந்த விஷயத்துலையுமே வந்து ஒரு டவுட் வரக்கூடாது. அதுல ஒரு point zero zero one percent வந்து நீங்க ஒரு டவுட் வச்சுட்டா கூட பிரபஞ்சம் வந்து ஓகே இவங்களுக்கு டவுட்டா இருக்கு போல, இவங்களே செஞ்சு முடிப்பாங்களான்னு இவங்களுக்கு டவுட் இருக்கு அப்படின்னு பிரபஞ்சம் வந்து அதை வந்து ஒரு ஆப்ஷனா எடுத்துக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே. ஸோ அந்த விஷயம் ந- நடந்துட்டதாவே நம்ம நினைச்சு பண்ணணும்.
நடந்துட்டதான் நினைச்சிட்டு எழுதுங்க.
ஓகே. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில எங்களுடைய நேயர்களுக்காக ஏஞ்சல் நம்பர், ஸ்விட்ச் வேர்ட்ஸ், ஸோ பணம் வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு புது புது விஷயங்கள் வந்து சொன்னீங்க. அண்ட் ஒரு சேலஞ்ச் வேற கொடுத்துருக்கீங்க. நிச்சயமா நேயர்கள் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல அதுக்கான ரிப்ளை கொடுக்கட்டும். ரொம்ப நன்றி மேம்.
நன்றி. நான் உங்கள் ரேகா, த டாரட் குயின்.